அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது கலை திருவிழா. அதனுடைய ப்ரொசீடிங் வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் நம்ம செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை சொல்லிட்டு விரிவாக பார்க்க போறோம்.
டீச்சர்ஸ், இது வந்து கலைத்திருவிழா லாஸ்ட் இயர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தனியாகவும் எய்டட் ஸ்கூல் தனியாகவும் நடந்தது. இந்த வருஷம் வந்து ஒரே ப்ரொசீடிங் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணி தான் ஆகணும், தனித்தனியாக நடத்தி ஆகணுன்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து 1 to 5 கிடையாது. இந்த வருஷம் வந்து 1 முதல் 5 வகுப்பு வரை மாணவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, செயல்படுத்தப்படும் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் லாஸ்ட் இயர் போட்டிகள் பார்த்தீங்கன்னா சங்கமிப்போம், சமத்துவம், படைப்போம் என்ற மையக்கருத்து அடிப்படையில் நடைபெற்றது. இந்த வருஷம் வந்து அந்த மையக்கருத்தை வந்து மாற்றிருக்காங்க. சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு அந்த தலைப்பில் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருடைய அந்த போட்டிகளோட தலைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு இந்த மையக்கருத்தை பொறுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், எதுவாக இருந்தாலுமே வடிவமைக்கணும், அது என்ன போட்டியாக இருந்தாலுமே. ஓகேங்களா? சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு இதனுடைய சப்ஹெட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொசீடிங்ல இருக்காது, தனியாக தான் வந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 உப தலைப்புகள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ஹெட்டிங்ல வந்து நம்ம அனைவரின் பொறுப்புன்னு சொன்னாலும் என்னென்ன தலைப்புல வந்து அன்றாட வாழ்வில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுதல், நிலையான உணவு முறையை உற்பத்தியை ஏற்படுத்துதல், மின்னணு கழிவை குறைத்தல், தேவையற்ற கழிவுகளை குறைத்தல், மறுசுழற்சி செய்தல், மீண்டும் பயன்படுத்துதல், இந்த 3R. ஓகேங்களா? இது வந்து ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள்ன்ற அந்த ஆஸ்பெக்ட் இது பண்ணியிருக்காங்க அவங்க. நெக்ஸ்ட் வந்து சேவ் எனர்ஜி, ஆற்றலை பாதுகாத்தல், சேவ் வாட்டர், நீரை பாதுகாத்தல், நீரை சேமித்தல், say no to single plastic, ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழியை தவிர்த்தல். இந்த தலைப்புல தான் உங்களுடைய எந்த போட்டியா இருந்தாலுமே, நடனம், நாடகம், வரைதல், வண்ணம் தீட்டுதல் எதுவாக இருந்தாலுமே இந்த தலைப்புல தான் உங்களுக்கு என்ன இருக்கணுன்ற மாதிரி எல்லாமே இருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய மெயின் கான்செப்ட், மைய கருத்து வந்து சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்புன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கணும்ன்ற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதுல இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு வந்து அந்த 1 to 5 ரெண்டா பிரிச்சிருக்காங்க. புதுசாக சேர்த்துருக்காங்க. இந்த வருஷம் 1 to 5 போன வருஷம் கிடையாது இருந்தது இல்லை, இந்த வருஷம் சேர்த்துருக்காங்க. 1 to தனியாகவும் 3 to 5 தனியாகவும் இப்போ தனியாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து தலைப்புகள் கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு கொடுத்த மாதிரி நடனம், நாடகம் அந்த மாதிரிலாம் கொடுக்கல. மொத்தமாகவே என்ன பண்ணிட்டாங்க, சின்ன சின்ன தலைப்பாக அவங்க இது பண்ணிட்டாங்க இந்த இடத்துல.
கதை கூறுதல், வண்ணம் தீட்டுதல், அது மாதிரி என்ன பண்ணியாச்சு, அவங்களே இது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எந்த தலைப்பில் கலந்துக்கிறாங்களோ அந்த கால அளவு எல்லாமே அவங்களே இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 to 5, 4 to 5க்கு அந்த மாதிரி என்ன பண்ணியாச்சு, பேச்சு போட்டி, திருக்குறள், தேசபக்தி எல்லாமே அவங்களே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 6, 7, 8, 6, 7, 8லேயும் என்ன பண்ணிருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மொழித்திறன் நடந்திருந்தது. இந்த வருஷம் அந்த மொழித்திறன்ற தலைப்பை என்ன பண்ணிருக்காங்க, இதுல எடுத்திருக்கிறாங்க. இதுல மொழித்திறன் டாபிக்கே இல்லாத இருக்குது. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா நடனத்துல வந்து குழுவாகவும் தனிநபராகவும் ரெண்டு ஆஸ்பெக்ட்ல இருந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா குழு நடனம் மட்டும் வச்சுட்டாங்க 6, 7, 8ல, தனிநபர் நடனம் வைக்கல. அது மாதிரி தலைப்புகள் வந்து பல்வேறு தலைப்புகள் இருந்தது. அதை ரெடியூஸ் பண்ணி ரெண்டே ரெண்டு தலைப்புல என்ன பண்ணிருக்காங்க, கிராமிய நடனம், பரதநாட்டியம் சொல்லிட்டு ரெண்டே ரெண்டுல முடிச்சிருக்காங்க. 9, 10ல பாத்தீங்கன்னாலும் மொழித்திறன் இருந்தது, எடுத்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் உப தலைப்புகள் என்ன பண்ணிருக்காங்க, போட்டிகளை குறைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்ன வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், அது மாதிரி நிறைய உபத்தலைப்புகள் இருந்தது. இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிற வகை நடனம் ஃப்ரீ ஸ்டைல்னு தனியா ஒரே டாபிக் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்ப தனி நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம், அதை விட்டுட்டா என்ன வரணும், பிற வகை நடனம், அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க அவங்க ரொம்ப சிம்பிளா இது பண்ணிருக்காங்க. நாடகத்துல பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் இயர் இருந்தது அப்படியே இருக்க மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் எதுவும் பண்ணிக்கல அவங்க. 11, 12லையும் என்ன பண்ணிட்டாங்க, மொழித்திறன் எடுத்தாச்சு. அந்த நடனத்துல என்ன பண்ணிருக்காங்க, மாத்திருக்காங்க. இந்த காற்று இசை கருவி அதுல வந்து நிறைய உபத்தலைப்புகள் இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி மினிமமா என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆண்டு வந்து கலைத்திருவிழா போட்டிகளை பெரும்பான்மையான மாணவர்களை பங்கு பெற செய்தல் வேண்டும். கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படக்கூடாதுன்றாங்க. கட்டணம் வசூலிக்கிறதுனா இப்போ இன்கேஸ் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, மேக்கப் பண்றோம், அந்த மாதிரி கூட என்ன பண்ணக்கூடாது, எதுவும் வசூலிக்கக்கூடாது. அதை வந்து இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண சொல்லணும், நம்ம பண்ணிக்க சொல்லணும். இப்போ அவங்க ஏதாவது ஆள் வச்சியோ இல்லை அவங்க அப்பா அம்மா யாராவது வர வச்சு என்ன பண்ண சொல்லணும், பண்ணிக்க சொல்றது. அப்ப பணம் வந்து யாரையும் வாங்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம எஸ்எம்சி, பெற்றோர்கள், பிடிஏ தலைவர் அவங்களாம் வர வச்சு, மக்கள் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகளை வர வச்சு என்ன பண்ண சொல்றாங்க, ஒரு சிறப்பு நிகழ்வாக நடத்த சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எய்டட் ஸ்கூல் தனியாகவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தனியாகவும் நடைபெறுதல் வேண்டும்ன்றாங்க. ஏன்னா இப்ப இவங்களுக்கு தனியா போட்டிகள் தனியாக நடைபெறும், மாநில அளவில் நடைபெறும் போது, வட்டார அளவில் நடைபெறும் போது தனித்தனியா போட்டிகள் நடைபெறும்ன்ற மாதிரி சொல்ல வராங்க. ஏன்னா இது மெர்ஜி பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய பிரைஸ் தனியாகவும் அவங்களுடைய வின்னர் தனியாகவும் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதுல ப்ரொசீடிங்ல அப்படிதான் இருக்குது.
எல்லாருமே பங்கேற்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து நடுவர் பெயர் பட்டியலை வந்து நம்ம வந்து ஒரு தயார் செய்து அதுக்கு வந்து முன் அனுமதி வந்து வட்டார கல்வி மாவட்ட கல்வி வந்து என்ன பண்ணணும், தலைமை ஆசிரியர் பெற வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டிகளுக்கான மதிப்பீடு அது கீழே கொடுத்துருக்காங்க. என்னென்ன இப்போ ஒரு போட்டி இருக்குன்னா அதனுடைய கிரிட்டீரியா என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அங்கே கொடுத்துருக்காங்க. அது அனைத்து போட்டிகளும் எது சொல்றாங்க, நம்ம நான் சொன்னோம் இல்லைங்களா, சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு, அதுலேயே என்ன பண்ணணும், அந்த தலைப்புல தான் மைய கருத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குறிப்பிட்ட தேதிக்குள்ள நடைபெறணும், ஆண் பெண் தனித்தனி நடைபெறாது, பொது போட்டி தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் எவையேனும் 3 போட்டிகள் என்ன பண்ணலாம், தனி போட்டியிலையும் 2 குழு போட்டிகள் மட்டும்தான் பங்கேற்க முடியும். ஒவ்வொரு போட்டிக்கும் அந்த போட்டிக்கு நடுவர் எடுக்கும் முடிவு என்னது இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் எமிஸ்ல நம்ம இதில் அப்டேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை எடுத்து என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க. இங்க அதான் சொல்லியிருக்காங்க. எமிஸ்ல வந்து எல்லாருமே நீங்க பங்கேற்கணும், இது பண்ணணும், பதிவு செய்யணும். பதிவு செய்தாதான் நீங்க எந்த போட்டியில அடுத்தடுத்த லெவல்ல வட்டார அளவில் பங்கு பெறத்துக்கு தகுதி உடையவர் ஆவாரு. அதனால என்ன பண்ணுங்க, பர்ஃபெக்டா அதில் நீங்க ஏற்றணும். இதுல வந்து சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைங்க பங்கு பெறதை உறுதி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 21 வகையான குறைபாடுகளுள் கீழே அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள சில இதுக்கு மட்டும், ஓகேங்களா. உங்க மூணே மூணு கேட்டகரி எடுத்து அந்த 3 கேட்டகரிக்கு என்ன பண்றாங்க, இங்க தலைப்புகள் கிளாஸ் வகுப்பு வாரியாவோ அந்த மாற்றுத்திறனாளி அந்த கேட்டகரி வயசுக்கு என்ன பண்ணிருக்காங்க, என்னென்ன போட்டியில பங்கேற்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த 3 கேட்டகரியை தவிர மீதி உள்ளவங்க பேர் என்னது, மற்ற மாணவர்களை வந்து மற்ற மாணவரோட பங்கேற்கணும், பங்கு பெற செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றாங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல அவங்க மென்ஷன் பண்றது ID, intellectual disability, autism child, CP child, இந்த 3 சைல்டு தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. இந்த 3 சைல்டு நம்ம ஸ்கூல்ல இருந்தாங்கன்னா அவங்கள பங்கேற்க வைக்கிறது யாருடைய பொறுப்புனா சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் மற்றும் அந்த பள்ளியில ஸ்பெஷல் டீச்சர், ஓகேங்களா. அவங்க நம்ம ஒரு ஸ்கூலுக்கும் ஸ்பெஷல் டீச்சர் வருவாங்க, அவங்க தான் அதில் பங்கேற்கணும். அவங்க என்ன சொல்றது, தலைமை ஆசிரியர் வந்து எமிஸ்ல ஏற்றுறதை உறுதி செய்யணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இந்த கேட்டகரி சைல்டு இருந்தாங்கன்னா அவங்கள அவசியம் பங்கேற்க வைக்கணும். இப்போ மற்ற கேட்டகரி நார்மல் சைல்டுக்கு வந்து 3 பேர் வெற்றி பெறணும், இதில் 5 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. போட்டிகளில் பங்கேற்கும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் என்ன பண்றாங்க, புகைப்படம் காணொலி சார்ந்த எமிஸ் இதுல வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட்டார அளவில் பிஎல்சியில உள்ளவங்க என்ன பண்ணணும், இது வந்து ஒவ்வொரு போட்டியில வந்து முதல் 5 இடங்கள் என்ன பண்ணணும், மாணவர்களை தேர்ந்தெடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைங்க அடுத்தடுத்த லெவல் வந்து சைல்டு வரமாட்டாங்க. இந்த சைல்டோட வீடியோவை என்ன பண்ணணும், நீங்க அப்லோடு பண்ணும்போது அந்த சைல்டோட வீடியோவை வச்சு பிஎல்சியில வந்து என்ன பண்ண, முதல் 5 இடங்களை பிடிக்கும் மாணவர்களை அடுத்த நிலைப்பாட்டினை மாவட்ட அளவு போட்டிக்கு தேர்ந்தெடுத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நார்மல் சைல்டு பிளாக் லெவலு, டிஸ்ட்ரிக்ட் லெவல் வருவாங்க, ஸ்டேட் லெவலுக்கு வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த வீடியோ வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து பிளாக் லெவலுக்கு, டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு, ஸ்டேட் லெவலுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து மாணவர்களை அந்த டிராயிங்கையோ இல்லை என்ன போட்டியோ அந்த போட்டியை பங்கேற்க வச்சு அந்த வீடியோ எடுக்கிறது சம்மந்தப்பட்ட ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அந்த ஸ்கூலுக்கு உட்பட்ட சிறப்பு ஆசிரியர், ஸ்பெஷல் டீச்சர் சொல்லுவாங்க, அவங்களுடைய பொறுப்பு. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செலக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் உள்ள மாணவர்கள் என்ன பண்ண சொல்றாங்க, ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி ஸ்டேட்டுக்கு அனுப்ப சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் அளவில் 5 பேரும் டிஸ்ட்ரிக்ட் அளவில் 3 பேரும் செலக்ட் பண்ணுறது வந்து ஐஇ சைல்டுக்கு மட்டும்தான், இது மற்ற இதுக்கு வராது. இதுதான் ஷெட்யூல் வந்து நமக்கு இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து 22லேருந்து 30 வரை போட்டிகள் நடைபெறும். என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 19லேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் தான் நீங்கள் உள்ளீடு செய்ய போறீங்க. லாஸ்ட் டேட்டு 21ஆம் தேதி தான். 21ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணாது, ஆடு பார்ட்டிசிபென்ட் இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சாதான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன வரும், இந்த செலக்ட் வின்னர் கேட்டகரி ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? நீங்கள் வின்னர்களை, வெற்றியாளர்களை செலக்ட் பண்ணதுக்கு லாஸ்ட் டேட்டு 3/9. நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சாதான், 3ஆம் தேதி செலக்ட் பண்ணாதான் அடுத்த டிஸ்ட்ரிக்ட் அளவில், பிளாக் அளவில் போகிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து எடுப்பாங்க. ஸோ இதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், 3ஆம் தேதிக்குள்ள வின்னரை செலக்ட் பண்ணி முடிச்சிடணும். இன்கேஸ் நீங்கள் செலக்ட் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா அவங்க வந்து பிளாக் அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு not eligible ஆயிடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களால் கல்வி சாரா செயல்பாடுகள் வந்து அனைவரும் பங்கேற்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஊக்கப்படுத்தி என்ன பண்றாங்க, ஒவ்வொரு மாணவரும் குறைந்தது ஒரு போட்டியிலாவது பங்கு பெற செய்வது சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பாகும். அப்ப ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் தான் ஸ்கூல்ல இருக்க எல்லா பையனும் பங்கேற்காங்களா உறுதிப்படுத்தணும். யார் மூலியமா, அந்தந்த கிளாஸ் டீச்சர் மூலியமா தான் என்ன பண்ண முடியும், உறுதிப்படுத்திக்க முடியும். ஓகேங்களா? இப்போ கிளாஸ்ல 60 பேர் இருக்கிறாங்கன்னா ஈஸியாக மானிட்டர் பண்ணலாம். ஒரு ஸ்கூல்ல இப்போ 4000 பேர் இருக்காங்க, 3000 பேர் இருக்க ஸ்கூல்லாம் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது, ஹெச்எம் மானிட்டர் பண்ண முடியாது. அப்போ அந்தந்த கிளாஸ் டீச்சர் தான் என்ன பண்ணணும், அவங்க கிளாஸ்ல இருக்க எல்லா மாணவர்களும் ஏதாவது ஒரு போட்டியில பங்கேற்காங்களா அப்படின்ற என்ன பண்ணணும், ஒரு ஒரு பையன் நேம் லிஸ்ட் எடுத்துட்டு ஜஸ்ட் டிக் பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக முடிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு என்ன பண்ணணும், அனைவரும் பங்கேற்பினை உறுதி செய்யணும் அப்படின்றத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேல்முறையீடு. ஓகேங்களா? இப்போ இன்கேஸ் ஒரு தீர்ப்பு பள்ளி அளவுலையோ இல்லை வட்டார அளவில் மாவட்ட அளவில் மேல்முறையீடு பண்ணணும்னா அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடுன்னு தனியாக ஃபார்ம் இருக்குது. மேல்முறையீடுனா மறு மதிப்பீடு மறு மேடையேற்றம் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் அதில் ஏற்கனவே முடிஞ்சதுல என்ன பிரச்சனை இருந்தால் அதை கேட்டு அதை விசாரிச்சு தான் முடிவெடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு 500 ருபீஸ் வந்து பணம் பே பண்ணணும். பணம் பே பண்ணாதான் உங்களை என்ன பண்ணுவாங்க, மேல்முறையீடு எடுத்துக்குவாங்க. அது இன்கேஸ் நீங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பணத்தை திருப்பி கொடுத்துட்டு ஜட்ஜ்மெண்ட் இது பண்ணுவாங்க. நீங்கள் சொன்னது தப்பாக இருந்தால் உங்களுடைய பணத்தை வந்து திருப்பி தர மாட்டாங்க. மேல்முறையீட்டு மன்றம் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. அந்த மேல்முறையீடு வந்து கீழே கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
படிவம் என்னென்ன படிவம் வந்து அவங்க யூஸ் பண்ணணும், எந்த படிவத்தில் அவங்க சப்மிட் பண்ணணுன்றதை அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து கலைத்திருவிழா மேல்முறையீட்டிற்கான விண்ணப்பம். ஓகேங்களா? உங்களுடைய பேர், உங்க பள்ளியின் பெயர், குறியீடு என்ன, இதில் வந்து கலந்துக்கிட்டீங்க, அதில் என்ன இஷ்யூ சொல்றீங்க, மேல்முறையீட்டிற்கான காரணம் என்ன, இதெல்லாம் எல்லாமே அதில் என்ன பண்ண சொல்றாங்க, மென்ஷன் பண்ண சொல்றாங்க. இதை மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இது ஆஃபீஸ் யூஸ். ஓகேங்களா? அது சார்ந்த என்னது, எத்தனாவது மேல்முறையீடு வந்திருக்குது, அதனோட தொகை பெற்றுக்கொண்டீர்களா, அது தீர்ப்பு என்ன, எல்லாமே என்ன பண்றாங்க ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி அதுல யார் அவங்க தலைவராக இருக்காங்களோ என்ன பண்ணணும், அவங்க சைன் பண்ணணுன்ற மாதிரி இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மேல்முறையீடு அந்த மன்றம் வழங்கும் தீர்ப்பு. ஓகேங்களா? அது சார்ந்து போட்டியாளர்கள் வைத்த முறையீடு என்ன, அதனுடைய மேல்முறையீட்டு மன்றத்தின் கருத்து என்ன, தீர்ப்பு என்ன, அவங்க சைன் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, இதை கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து ரிட்டனாக தான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஓரலாக என்ன பண்ணக்கூடாது, மேல்முறையீடுல ஓரலாக சொல்றதோ இல்லை தீர்ப்பு ஓரலாக சொல்றதோ இருக்கவே கூடாது. எல்லாமே ரிட்டனாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பொதுவான விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. எழுதல் சார்ந்த போட்டிக்கு பேப்பர் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, வழங்கப்படும். இப்போ நீங்கள் மாவட்ட அளவில், மாநில அளவில், வட்டார அளவில் போகும்போது நீங்கள் எல்லாமே மீதி டிராயிங் திங்ஸ், அந்த கிரேயன்ஸ், பென்சில் எல்லாமே நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ் சொல்கிறது தான் ஃபைனல் இது சொல்லிட்டு மைய கருத்து, போட்டிகளுக்கான தலைப்பு மைய கருத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, நடுவர்கள் தான் தீர்மானிப்பாங்க. அந்த டைம் ஆன் ஸ்பாட்ல தான் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தலைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு தலைப்பு எடுத்து போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, அதில் இது பண்ணக்கூடாது. அங்கே கொடுக்குற தலைப்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். சுதிப்பேட்டி யூஸ் பண்ணிக்கலான்றாங்க, கிளாசிக்கல் மியூசிக் யூஸ் பண்ணலான்றாங்க. மிகை ஒப்பனையான அலங்காரங்கள் என்ன பண்ணக்கூடாது, அணிதல் கூடாதுன்றாங்க. சிடி பென்ட்ரைவ் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏதேனும் ஒரு 10 நிமிஷம் தான் என்ன பண்ணணும், ஒரு பெரிய நாடகம்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாவே நீங்க அதை முடிக்கிறதுக்கு அந்த கண்டென்ட் அங்கே கொண்டு வரணுன்ற மாதிரி சொல்றாங்க. சினிமா பாடல்கள் வந்து அனுமதிக்கப்படுவது, தேசிய ஒருமைப்பாட்டு உணர்வு கொண்ட பாடல்களை மட்டுமே என்ன பண்ணும், அனுமதிக்கப்படும்ன்ற மாதிரி இங்க மென்ஷன் பண்றாங்க. நடுவர்களை வந்து தேர்வு செய்யும் போது அதிக கவனம் செலுத்தணும், தகுதியான நபர் என்ன இருக்கணும், இதாக இருக்கணும். நடுவர்கள் வந்து மூவரும் தனித்தனியாக பிறரை கலந்தாலோசிக்காமல் என்ன பண்ணணும், இண்டிவிஜுவலாக மார்க் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கப்புறம் தான் டோட்டல் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். ஒரு ஒரு இடும் மார்க் வந்து மற்றவருக்கு தெரியக்கூடாதுன்றது என்ன பண்றாங்க, மென்ஷன் பண்றாங்க. அதுபோல டை பிரேக்கர் வந்துன்னா அப்ப என்ன பண்ணிக்கலாம், நடுவர்கள் வந்து கலந்து இறுதி முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிவுகளை அறிவிக்க முன் என்ன பண்ணணும், ரகசியமா வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலா வந்து நடுவர்கள் வந்து ஒரு உறுதிமொழி சொல்லணும், என்னுடைய சார்ந்தவங்களோ என் மாணவரோ யாருமே என்ன பண்ணல, இந்த போட்டியில பங்கேற்கலன்றதை உறுதிமொழி தரணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கலைத்திருவிழாவோட வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டவுட் எதுனா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. Thank you.